வாழ்க எங்கள் அன்பு ஆசான், வாழ்க எங்கள் அன்பு ஆசான். கனிவுடனே கண்டிப்பும் கலந்தது கற்பித்தல் என்னும் அறப்பணி. வாழ்க எங்கள் அன்பு ஆசான், வாழ்க எங்கள் அன்பு ஆசான். வாழ்க வாழ்க நீர் வாழ்கவே, வாழ்க வாழ்க நீர் வாழ்கவே, வாழ்க வாழ்க நீர் வாழ்கவே, வாழ்க வாழ்க நீர் வாழ்கவே. ஐந்தாம் வகுப்பு ஆசிரியர் என்று அன்புடன் அழைத்தோம் உம்மையே. ஐந்தாம் வகுப்பு ஆசிரியர் என்று அன்புடன் அழைத்தோம் உம்மையே. ஐயம் களைந்தீர் அறிவை புகட்டி அனைவர் மனதில் நின்றீர். ஐயம் களைந்தீர் அறிவை புகட்டி அனைவர் மனதில் நின்றீர். வாழ்க எங்கள் அன்பு ஆசான், வாழ்க எங்கள் அன்பு ஆசான். வாழ்க வாழ்க நீர் வாழ்கவே, வாழ்க வாழ்க நீர் வாழ்கவே. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் என்னும் வள்ளுவத்தை கடைபிடித்தீர். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் என்னும் வள்ளுவத்தை கடைபிடித்தீர். யோகா பிரமிடு உடற்பயிற்சி என்னும் பல கலைகள் கற்றுக் கொடுத்தீர். யோகா பிரமிடு உடற்பயிற்சி என்னும் பல கலை கற்றுக் கொடுத்தீர். வாழ்க எங்கள் அன்பு ஆசான், வாழ்க எங்கள் அன்பு ஆசான். வாழ்க வாழ்க நீர் வாழ்கவே, வாழ்க வாழ்க நீர் வாழ்கவே. பள்ளியில் ஊதல் சத்தம் கேட்டால் எங்கும் அமைதி நிலவுமே. பள்ளியில் ஊதல் சத்தம் கேட்டால் எங்கும் அமைதி நிலவுமே. ஆண்டவன் அருளும் ஆசையும் பொழிந்திட வாழ்த்துது எங்கள் மனமே. ஆண்டவன் அருளும் ஆசையும் பொழிந்திட வாழ்த்துது எங்கள் மனமே. வாழ்க எங்கள் அன்பு ஆசான், வாழ்க எங்கள் அன்பு ஆசான். வாழ்க வாழ்க நீர் வாழ்கவே, வாழ்க வாழ்க நீர் வாழ்கவே. வாழ்.